நம்ம ஃபிஷ் மேக்கர்லேருந்து சில ஐட்டம்லாம் வாங்கியிருந்தோம். இது எதுக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஃபிஷ்ஷெல்லாம் வளர்த்துட்ருப்போம். அதில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், நம்ம மீன் சாம்ராஜ்யத்தை பெருக்கணும். அதுக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு கல்ச்சர்ஸ் நிறையா தேவைப்படுது. ஏன்னா நம்ம ஃபுட்டெல்லாம் இல்லாமல் மீன் குஞ்செல்லாம் சீக்கிரமாகவே செத்து தொலைஞ்சிடுது. 100 குட்டி போட்டால் அதில் வந்து நம்மளால் 10-15 குட்டியை தான் காப்பாற்ற முடியுது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷுக்கு நம்ம குட்டிக்கு வந்து நிறையா கல்ச்சர்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வினிகர் கல்ச்சர் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் டாஃபினா கல்ச்சர், அப்புறம் இது வந்து மைக்ரோவாம்ஸ் கல்ச்சர், அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மொய்னா கல்ச்சர். மொத்தம் 4 கல்ச்சரையும் வாங்கியாச்சு. அது அதுக்கப்புறம் டெவலப் பண்ணுற வீடியோவில் நான் டெவலப் பண்ணும்போது உங்களுக்கு ஷார்ட்ஸாக போட்டு விட்றேன். இது வந்து எக்ஸ்ட்ரா அவங்களே ஒரு ஃபுட்டு கொடுத்துருக்காங்க, thank you. Next பார்த்திங்கன்னா இது ஈஸ்ட்டு. இந்த ஈஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கல்ச்சரில் ஆட் பண்ணுவாங்க. அதாவது அந்த கல்ச்சரில் இருக்க அந்த பூச்சி சாப்பிட்றதுக்கு தான் இந்த ஈஸ்ட்டு. அது எந்த கல்ச்சர்னு தெரில. அதுக்கப்புறம் வீடியோ போடும்போது அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கப்பிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த வின்வின் பேர்ட்ஸில் வந்து இதுதான் அவர் காலை ஃபுட்டாக கொடுப்பாரு. கப்பி பிளேட்ஸ்னு ஏதோ சொல்லுவாங்க, சாரி ஏதோ ஒன்று பிளேட்டு. அது அதில் ஒரு 2 ஆர்டர் போட்டிருந்தேன், 3 போட்டிருக்காங்க, 1 எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது கப்பி கிராஸு, இதுவும் வந்திருக்கு, பரவாயில்ல. அடுத்து இது வந்து டக் வீட்டு, இதுவும் வந்திருக்குது. இதில் 1 ஆர்டர் போட்டிருந்தேன், 2 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா tail Dumbo ear tail zebra. So டைலும் பெருசாக இருக்கும், ஏரும் பெருசாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஜீப்ரா தான். இதில் நான் வந்து 2 பேர் ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு மீன், அதாவது 5 மீனாக வந்திருக்கு. மொத்தம் 4 மீன் வர்றதுக்குள்ளே 5 மீன், ஒரு மீன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்ல, எல்லாமே கரெக்டாக வந்திருக்குது. இப்போ இந்த ஜீப்ராவை நம்மளோட ஜீப்ரா டேங்கில் விட்டுறலாம். அதே மாதிரி இந்த டக் வீட்டையும் நம்ம வந்து நம்மளோட தொட்டியில் விட்டுறலாம். நம்ம தொட்டியில் கப்பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அதில் விட்டுறலாம். இந்த கப்பி கிராஸை வந்து நம்ம கப்பி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இன்னொரு கப்பி, அதாவது ரெட் கப்பி ஒன்று இருக்கும், அந்த ஸ்பைடர்மேன் கப்பி, அவங்களுக்கு கொடுத்துடலாம். மற்ற எல்லாமே இதை எப்படி கல்ச்சர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதை நம்ம கொண்டு போய் நம்ம சாம்ராஜ்யத்தை பெருக்குவோம். நம்ம எப்போதுமே பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வாங்குகிற மீனெல்லாம் டேரெக்டாக கொண்டு போய் நம்ம தொட்டியில் போட்டுறக்கூடாது. ஏன்னா அதுக்கு ஏதாவது டிசீஸ் இருக்கலாம், ஃபங்கஸ் அட்டாக் இருக்கலாம், அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வேறு இடத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் கொஞ்சம் செட் ஆகணும். இது வந்து நார்மலான ஒரு செடி தான். இந்த செடியும் எங்கேருந்து எடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, தொட்டிலேருந்து தான் எடுப்பாங்க. ஸோ இதுலேயே நிறையா பாக்டீரியாஸ் இருக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு ஒரு டப்பில் தண்ணியை பிடிச்சி வச்சு உப்புக்கல் போட்டுருங்க, ப்ளூ மெடிசன் ஊற்றிருங்க. உப்புக்கல்லை போட்டு விட்டுடலாம்.
கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும், மறக்காமல். நான் நைஸ் உப்பு ஈஸியாக கரையின்னு சொல்லிட்டு அதை போட்டுறாதீங்க. அது ஃபுல்லாக கெமிக்கல். கல் உப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மிஸ்டர் புல்லு வந்து கலர் வர்ற அளவுக்கு ஊற்றலாம். ஊற்று. போதும் போதும். ஓகே, இது ப்ளூ மெடிசனும் ஊற்றியாச்சு, கல்லுப்பும் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்மளோட அந்த டக் வீட்டை எடுத்து உள்ளே போட்டுடலாம். இது வந்து ஃப்ளாட்டிங் பிளான்ட் தான், அதாவது தண்ணிக்கு மேலே மிதக்கிற பிளான்ட் தான். ஸோ இது அப்படியே பெருகிரும். ஒரு கொஞ்சம் வாங்கி வந்து போட்டாலே போதும். இது எதுக்குன்னா முக்கியமாக நம்மளோட அந்த கப்பிக்குன்னு ஒரு தொட்டி செஞ்சுருப்போம் பார்த்தீங்களா வீட்டு வாசலில், அதுக்கு தான். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
சரியில்லை.
இந்த பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு எப்படியோ போட்டு கசக்கிடக்கூடாது. சும்மா நார்மலாக கிராஷுவலாக அப்படி ஒரு கலக்கு கலக்கணும்னாலே போதும்.
நான் வந்து தண்ணி வச்சு கொடுத்தேன்.
அதில் இருக்க அந்த சில அந்த கிளையெல்லாம், அதாவது உதிர்ந்துருக்கும்,
தண்ணி வச்சு கொடுத்தேன். இவ்வளவு இருந்துச்சா? பாதி இருக்கு.
அந்த உதிர்ந்ததெல்லாம் அடியில் போய் தங்கிரும். அந்த செடியில் இருக்க அந்த இலை மட்டும் அப்படியே அது கூடவே இருக்கும். அதே மாதிரி தான் இதுக்கும். இதில் வேர் பார்த்திங்கன்னா நிறையாவே அடியில் போயிருச்சு. நல்ல இது மட்டும் மேலே நிற்கிது. ஸோ இது மாதிரி நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ கொண்டு போய் இதை ரெண்டையும் தொட்டிக்குள்ளே இறக்குவோம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பைடர்மேன் கப்பி தொட்டி. இதில் வந்து நம்மளோட இந்த கப்பி கிராஸை உள்ளே போட்டுடலாம். அதில் 2-3 டக் வீட்டு வந்துருச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் உள்ளே வளர்ந்துட்டு போகுது. பார்த்திங்கன்னா பிளான்ட்ஸ் நிறையா போட்டோம்னா நம்ம மீனும் அதுக்குள்ளே போய் ஹைட் ஆகிக்கும். அதுக்கோட என்விரான்மெண்ட் நல்லா டெவலப் ஆகும். அது போடுற வேஸ்ட்டை சாப்பிட்டு அந்த செடியும் வளரும், அந்த வேஸ்ட்டும் உரமாக மாறிடும். ஸோ இந்த அட்மாஸ்பியர் நல்லாவே நம்ம செட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தொட்டிக்கிட்ட இருக்க அந்த கப்பிக்கு போகலாம். அதுக்கு தான் அந்த டக் வீட்டை போட போகிறோம். இதுதான் நம்ம வாசலில் இருக்க கப்பி தொட்டி, நம்மளே செஞ்ச சிமெண்ட் தொட்டி. இதில் வந்து ஆல்ரெடி நிறையா பிளான் இருக்கும். காடு மாதிரி இங்கிட்டு இருக்குது, இது வந்து கல் மாதிரி இங்கிட்டு இருக்குது, மலை நடுவில் ஒரு செடி. இப்போ இதில் டக் வீட் அப்படியே மேலே பரப்பி விட்டோம்னா அழகாக மேலே மிதக்கும். இதில் ஆல்ரெடி 2-3 குட்டியெல்லாம் போட்டுருச்சு. நான் சொல்லியிருப்பேன் இதில் போடுற குட்டியை நான் வெளியில் எடுக்க போகிறதில்ல, அதுக்குள்ளேயே வாழ போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இது மேலே இதை போட்டோம்னா குட்டியெல்லாம் நல்லா எஸ்கேப் ஆகி எல்லாமே பொழைச்சிக்கும். இப்போ நம்ம டக்கு வீட்டை எடுத்து இதில் விட்டுடலாம்.
உடனே குப்பரைக்கு குப்பரைக்கு திருப்பி வச்சுட்டாரு.
இந்த டக் வீட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்ச நாள்லேயே நிறையா பெருகிரும். போக போக இந்த டக் வீட்டெலாம் வளர்ந்து பெருசாயிரும். அதுக்கப்புறம் நடுவில் நம்ம ஒரு ரிங்க் வச்சுட்டு அதில் நம்ம ஃபுட்டு போட்டுக்கலாம். இதுக்கு ஃபுட்டே தேவையில்லை, இதுக்குள்ளேயே நல்லா பாசியெல்லாம் இங்கிட்ட வளர்ந்துட்டு இருக்கும். அதுவே சாப்பிட்டு இதெல்லாம் வாழும். இருந்தாலும் நம்ம அப்பப்போ ஃபுட்டும் புழுவும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதில் குட்டியெல்லாம் போட்டு கிடக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு குட்டி அங்கே மூவ் ஆகிட்டுருக்குது. ஸோ இப்போவே குட்டி போட ஆரம்பிச்சிருச்சு. என்விரான்மெண்ட்னு செட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் அதோட வீடு. ஒவ்வொன்று இதுக்குள்ளேயும் ஒவ்வொன்றும் ஒளிஞ்சிட்டு கிடக்குது. நம்மளோட இறாலையும் எடுத்து இதுக்குள்ளே விட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இறால் இங்கே ஒன்று இருக்குது, இந்த ஒன்று ஓடிட்டுருக்குது. ஸோ அதுவும் இதுக்குள்ளேயே வளரும். கப்பிங்கிறதுனால இறால் எதுவும் பண்ணாது. மற்ற மீன் கூட இறாலை போட்டு அட்டாக் பண்ணும். கப்பி எதுவுமே பண்ணாங்கிறதுனால இதிலே விட்டுட்டேன். இதோட என்விரான்மெண்ட் நல்லாவே செட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் நம்மளோட ஜீப்ராவை எடுத்து ஜீப்ரா தொட்டிக்குள்ளே விட்டு வருவோம். நம்ம வீட்டில் பிடிச்ச தண்ணி தான் இது. ஸோ நம்ம வீட்டில் இருக்க டெம்பரேச்சரில் தான் இந்த தண்ணி இருக்கும். ஸோ இதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த ஜீப்ராவை செட் பண்ண விடுவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் அது அந்த வாட்டர் கண்டிஷன் செட் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எடுத்து நம்மளோட பிரிட்ஜுக்குள்ளே விட்டுடலாம். இதை பிரிட்ஜுக்குள்ளேயும் நிறையா ஜீப்ரா கிடக்கு. அது நார்மல் ஜீப்ரா, இது கொஞ்சம் டம்போ ஏர், அதாவது லைட்டாக ஏர் கொஞ்சம் பெருசாக இருக்கும், வால் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இதையும் எடுத்து உள்ள விட்ருவோம். அது கிராஸ் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே ஜீப்ரா தானே, ஜீப்ராலாம் ஒன்றாவே இருந்துட்டு போட்டோம். பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே செட்டாக விட்டாச்சு. இப்போ தண்ணிக்கு அதாவது கவருக்குள்ளேயே நல்லா இறையுது. இது பிரிட்ஜுக்குள்ளே விட்டு பார்த்தோம்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு தெரில, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட ஜீப்ரா டேங்கு. உள்ளே வந்து இன்றைக்கி தான் பார்க்குறேன். எல்லாமே நல்லா பொறுத்து போய் தெரியுதுங்க. அதாவது எல்லாமே ப்ரீட் ஆகி கிடக்குது. இதை எடுத்து தனியாக போட்டால் நல்லா முட்டை போடும். ஆல்ரெடி நான் இதை வந்து ப்ரீடிங் போட்டு இதில் வந்து ஒரு 30 குட்டி உள்ளர ஓடிட்டுருக்கு. அடி அதான் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜீப்ரா குட்டி இலையுது பாருங்கள். பட் இது வந்து ஒரு சின்னோண்டு பக்கெட், அதாவது ஒரு 2 லிட்டர் பிடிக்கும். அந்த தண்ணியில் ஒரு 6 மீனை போட்டேன். அதுக்கே ஒரு 30 குட்டியை நான் எடுக்க முடிஞ்சிருச்சு என்னால். நம்ம ஜீப்ரா ப்ரீடிங் எப்படி போடுறோங்கிற வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருப்போம். நம்ம சேனலில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இது இந்த சைஸில் போட்டதுனால இவ்வளோ குட்டி. இது மாதிரி ஒரு பெரிய பக்கெட்டில் நம்ம போட்டோம் அப்படின்னா இன்னமும் நிறையா குட்டி, ஒரு 100 150 குட்டி எடுக்கலாம். அதுக்காக தான் நாளைக்கு பக்கெட்டை வாங்கி வந்து இது எல்லாத்தையும் ப்ரீடிங் போட்டுடலாம். நீங்களும் மீன் வாங்கி வந்தோடனே ப்ரீடிங் போடாதீங்க. இது மாதிரி ஒரு இடத்துல நல்லா பெரிய இடத்துல விட்டுருங்க. அது வயிறு பெருசானதுக்கப்புறம் எடுத்து தனியாக போடுங்க. 2 ஃபீமேலுக்கு ஒரு மேல் அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்து நீங்கள் தனியாக ப்ரீடிங் போட்டிங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட்டு குட்டியை எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம வந்த வேலையை பார்ப்போம். நம்மளோட ஜீப்ரா நல்லாவே செட்டாக இருக்குது. இதை அப்படியே கவரோடு நான் உள்ள வைக்கிறேன். அதுக்குள்ளேருந்து அப்படியே ரிலீஸ் ஆனால் பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதுக்கும் புது இடம் மாதிரி தெரியாது. டக்குன்னு அப்படியே ஓடி அப்படியே அதுவே மிங்கில் ஆகிக்கும். வச்சாச்சு உள்ளர, அப்படியே ரிலீஸ் ஆக போகுது கவர்லேருந்து.
பார்த்தீங்கன்னா ரெண்டு இது ரிலீஸ் ஆகி உள்ள போயிருச்சு.
3.
மூணு போயிடுச்சா? இந்த ஒன்று போயிடுச்சு. கலர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ப்ளூவும் ஒரு க்ரீனும் கிடக்குது. இதையும் அப்படியே நம்ம பின்னாடி தூக்கி முன்னாடி அனுப்பி விட்ருவோம். போயிட்டு வாங்கடா பாய்ஸ். ஆனால் எல்லாருமே பாய்ஸ் மாதிரி தான் இருக்கானுங்க. கொஞ்சம் நாள் ஆனால் தெரியும் வயிறு குண்டானா அது ஃபீமேலா மேலான்னு. உள்ளார விட்டாச்சு. நைட் டைம் பார்க்கும்போது மீன் கண்ணுலலாம் ஏதோ டார்ச் லைட்டை போட்ட மாதிரி சுற்றிட்டு கிடக்குதுங்க. பாருங்க, நம்ம புதுசாக விட்ட மீன்லாம் ஈஸியாக பார்க்க முடியுது. உங்களுக்கே தெரியும், குட்டி குட்டியாக சுற்றிட்டு இருக்கு பாருங்களா. இது நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் நான் மீன் வாங்கி ஃபஸ்ட் டைம் நம்ம எனக்கே தெரியாமல் ப்ரீடான நம்மளோட ஜீப்ரா குட்டி. ஸோ அன்பாக்சிங் வீடியோ வந்துட்டு என்னோடய மீன் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்த்துட்டே இருக்கலாம் போல தான் இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மென்மேலும் நம்மளோட அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான் தில்லுக்கு ஓனர். நன்றி.